ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை அப்படின்னா என்ன, இந்த அமாவாசையில் நம்ம என்னென்ன பரிகாரங்களை செஞ்சால் நம்மளுக்கு இருக்கும் பாவங்கள் அனைத்துமே நீங்கி நம்மளுடைய வாழ்வு செல்வ செழிப்பாக மாறும், அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த அமாவாசை நாட்களில் என்ன செய்வீங்க, நாங்கள் கோவிலுக்கு போவோம், நீங்கள் என்ன செய்வீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இந்த அமாவாசை அன்று செய்யப்படும் பரிகாரங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது உப்பு பரிகாரம், கண் திருஷ்டி பரிகாரம், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மற்றும் கோவில்களில் விளக்கு ஏற்றுவது எல்லாமே இந்த பரிகாரங்கள் செய்வதனால வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், இந்த அமாவாசை நாட்களில் நம்ம எப்படி பரிகாரங்களை மேற்கொள்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அமாவாசை நாட்களில் முக்கியமாக பண வரவை அதிகரிக்க என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், வாங்க விரிவாக பார்க்கலாம். காலையில் எழுந்ததுமே நம்ம அவசர அவசரமாக ஏதாவது எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு அலுவலகத்திற்கு போகிறோம் அல்லது வேறு ஏதாவது வேலைக்கு போயிட்டு வீடு திரும்பி வரோம். ஆனால் உறங்குறதுக்கு கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறவங்க இந்த உலகத்தில் நிறைய 100க்கு 99% பேர் அப்படி தான் இருக்காங்க. இவங்க அனைவருமே இப்படி ஓடுவதற்கு காரணம் இருக்கக்கூடியது என்ன? பணம் மட்டும்தாங்க. எவ்வளவு தான் ஓடி ஓடி சம்பாதிச்சா கூட பண வரவில் பலவிதமான தடைகளானது இருந்து கொண்டே இருக்குது அப்படின்னு புலம்புறவங்களுக்கும், பண வரவே இல்லை அப்படின்னு புலம்புறவங்களுக்கும் இந்த வருடம் 2025வது வருடம் ஜூன் 25ஆம் தேதி புதன்கிழமை வரக்கூடிய அமாவாசை நாட்களில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ்வதை உங்களால் காண முடியும். நம்ம பரிகாரம் செய்யறதுக்கு முதல்ல மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உகந்த பொருட்கள் மட்டும்தாங்க வேண்டும். முதல்ல ஒரு வெள்ளை நிற சதுரமான துணியை எடுத்து வைத்துக்கொள்ளுங்க. அதில் அந்த துணியில் மகாலட்சுமி தாயாரோட மறு அம்சமாக திகழக்கூடிய துளசி இலைகளை வைக்க வேணுங்க. அடுத்ததாக மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் மிகவும் உகந்த நல்ல ஏலக்காயாக பார்த்து 2 ஏலக்காயை வைக்க வேணும். இதோட தெய்வீக மனம் கமழும் பச்சை கற்பூரம் ஒரு துண்டை வைக்க வேணுங்க. அதனோட 1 ரூபாய் நாணயத்தையும் வைக்கிறது ரொம்பவும் சிறப்பு. இவை அனைத்துமே ஒரு முடிச்சாக கட்டி உங்களோட கையில் வைத்துக்கொண்டு பண வரவு அதிகரிக்க வேணும் அப்படிங்கிற வேண்டுதலை முன்வைக்க வேண்டுங்க. மனதார நினைத்து எங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து வாழ்க்கையில் நிறைய பணம் கொட்டி நாங்கள் செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து நீங்கள் அதாவது குறிக்கோள் வேண்டுகோளை வைத்து நீங்கள் வழிபடணுங்க. அதுக்கப்புறம் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரோட பாதத்தில் அதை வச்சிடுங்க. கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு கொஞ்ச நேரம் கழித்து வீட்டோட தென்மேற்கு மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய குபேர மூலையில் இந்த முடிச்சை கட்டிவிட வேண்டுங்க. ஒரு மாத காலம் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த அமாவாசை நீங்கள் வரும்போது இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே கால்படாத இடத்துல போட்டுடுங்க. ஒரு ரூபாயை எடுத்து செலவு செய்யாமல் பத்திரமாக நீங்கள் வைத்துக்கொள்ளுங்க. முழு நம்பிக்கையோட மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபட்டு இந்த முறையில் பரிகாரம் செய்கிறவங்களுக்கு அவங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பணவரவு உண்டாகி நல்ல நிலைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து இதை ஒவ்வொரு அமாவாசைக்குமே அடுத்த அமாவாசைக்கு நீங்கள் அந்த பொருளை மாற்றிட்டு மறுபடியும் அதே மாதிரி புதிய பொருட்களை வச்சு அந்த பச்சை கற்பூரம், அடுத்ததாக சொல்லக்கூடிய துளசி, 1 ரூபாய் நாணயம், ஏலக்காய் 2, இது எல்லாம் மறுபடியும் புதுசு பொருளாக மறுபடியும் வைத்து மறுபடியும் அந்த ஒரு மாதம் கழித்து மறுபடியும் அதே மாதிரி பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் பண கட்டுப்பா குறையவே குறையாதுங்க. செல்வ செழிப்போடு உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையானது அமையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி தீராத கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க முக்கியமாக செய்ய வேண்டிய பரிகாரங்கள் இன்னொன்று பார்க்கலாங்க. காகத்திற்கு தினமுமே காலையில் சாதம் வைக்கும்போது உங்களோட வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களோட வாழ்வில் தீராத கடன் தொல்லைகள், புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் தடையில்லாம நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது தாங்க முன்னோர் வழிபாடு. மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதனால் பித்ருக்களோட ஆசியானது நமக்கு கிடைக்கும். மேலுமே காக்கைகளை அன்று நீங்கள் அந்த அமாவாசை நாட்களில் வழிபடுவதனால சனி பகவானை திருப்திப்படுத்துவதாகவும் சொல்லப்படுது. காக்கையானது சனி பகவானின் வாகனம். காக்கைகளுக்கு நாம் உணவு அளிப்பது சனிக்கு மகிழ்ச்சி தருமாம். யம தர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் நாம வாழும் இடம் சென்று அவங்களோட நிலைகளை அறிவாராம். இதனால காக்கைகளுக்கு நம்ம உணவு அளிக்கிறதுனால யமனும் மகிழ்வாராம். ஸோ யமனும் சனியும் சகோதரர்கள் ஆவாங்க. இதனால காக்கை உணவிடுறதுனால இருவருமே ஒரே சமயத்தில் திருப்தி அடைவார்களாம். தந்திரமான குணம் கொண்டது தாங்க காகம். யாராவது விருந்தினர் வருவதாக இருந்தாலும் சரிங்க, நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலும் சரி, அந்த காக்கையானது முன்கூட்டியே காகம் நம் வீட்டோட முன்னாடி காக்கா அப்படின்னு பல முறையானது குரல் கொடுக்கும். இந்த பழக்கம் இன்றுமே இருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் காலையில் நாம் எழுவதற்கு முன்னாடியே காக்கையோட சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் அனைத்துமே வெற்றியாகவே பெறுங்க. நமக்கு அருகில் அல்லது வீட்டோட வாசலை நோக்கி காகமானது கரைந்தால் நல்ல பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தங்க. வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் அதற்கு உடனே உணவிட வேணுங்க. எனவே காக்கை வழிபாடு செய்தாலே சனி பகவான் மற்றும் யமன் மற்றும் முன்னோர்களோட ஆசீர்வாதத்தினை முழுமையாக நம்மளால் பெற முடியுங்க. அதே மாதிரி இந்த அமாவாசை நாட்களில் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு கண் திருஷ்டி என்ன அப்படின்னா, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணி அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் அதை தலையை சுற்றி கொண்டு போய் 3 தடம் பிரி இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் அதை போடுறதுனாலே உங்களுக்கு இருக்கும் கண் திருஷ்டிகள் அனைத்துமே விலகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பத்திற்கு குலதெய்வம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குதுங்க. வழி வழியாக சந்ததியினருக்கு நல்லவற்றை மட்டுமே அருளும் குணம் கொண்டவங்க இவங்க. முன்னோர்களை தொடர்ந்து நம்ம வழிபட்டு வரவங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வி அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை நம்ம எளிதாக பெற முடியுங்க. நம் சொந்த இரத்த உறவினர்கள் யாராவது இறந்துவிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவர்களுடைய சந்ததியினர் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் திதி கொடுத்து அவங்களுடைய ஆத்மாவை சாந்திப்படுத்தி வருகிறாங்க. இப்படி ஒவ்வொரு வருடமுமே செய்ய முடியாதவங்க பித்ரு தோஷங்களை அனுபவிக்கிறாங்க. பித்ரு தோஷத்திலிருந்து நிவாரணம் பெறவும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை நம்ம மீண்டும் நாம் அடையவும் இந்த எளிய ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு வருடமுமே தவறாமல் திதி கொடுத்து முன்னோர்களை நினைத்து அவங்கள தெய்வமாக பாவித்து எனக்கு இது வேண்டும் அப்படின்னு கேட்டால் அது கண்டிப்பாக அவங்க நமக்காக பெற்றுத்தருவாங்க என்பது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். இவங்களுடைய வாழ்க்கையில் எப்போதுமே வறுமை என்பதும் தோல்வி அப்படிங்கிறதும் இல்லவே இல்லைங்க. வேண்டிய வரங்களை அளிக்கக்கூடிய அருளக்கூடிய சக்தி தெய்வங்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ முன்னோர்களுக்கு நிச்சயமாக இருக்குங்க என்பதை முதல்ல நாம் ஞாபகம் வைத்துக்கொள்ளுங்க. எனவே தான் முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. தொடர்ந்து இதே போல் திதி கொடுக்க முடியாதவங்க அல்லது குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, கேட்டது கிடைக்கவில்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க, கேட்டது நடக்கவில்லையே அப்படின்னு ரொம்ப பேர் புலம்பிட்டுருங்க. தோல்வி மேலே தோல்வியை சந்திக்கிறவங்க, முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டை இருக்கிறவங்க, குடும்பத்தில் வறுமையை நோக்கி பயணிப்பவங்க, தொடர்ந்து சறுக்கல்களை அதை சந்திச்சுட்டு வரவங்க எல்லாமே இந்த எதிர்கொள்கிறவங்க இந்த முன்னோர்கள் வழிபாட்டை நீங்கள் செய்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப எளிதாக செய்யக்கூடிய இந்த வழிபாட்டின் மூலம் நம்மளுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதமானது பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இதற்கு ஒன்றும் செய்ய வேண்டாங்க. தினமுமே நீங்கள் இரவு தூங்கும் பொழுது ஒரு சொம்பு தண்ணீரை எடுத்துக்கோங்க. இதை வீட்டிற்கு வெளியே வாசலில் ஏதாவது ஒரு மூலையில் வைத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கதவை தாளிட்டு உறங்க செல்லலாங்க. காலையில் வந்து பார்த்தால் அந்த தண்ணீரின் அளவானது கண்டிப்பாக சிறிதளவானது குறைந்திருக்கும்.
நீங்கள் வைக்கும் தண்ணீரை சிறிய மண்பானையில் கூட வைக்கலாம். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு இரவிலுமே நீங்கள் முன்னோர்களை நினைத்து ஒரு சொம்பு தண்ணீர் வைத்துவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க சென்றால் அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு உடனே கிடைக்கும் என்பது காலங்காலமாகவே இருந்துட்டு வர நம்பிக்கைங்க. அதே மாதிரி இந்த அமாவாசை நாட்களில் முக்கியமாக இதை செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்வில் பல அதிர்ஷ்டங்கள் நிகழ்வதை உங்களால் காண முடியும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் அமாவாசையில் நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.